நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக ஓர் மரண அறிவித்தல். திருமதி சரஸ்வதி நடராஜா அவர்களின் மரண அறிவித்தல். யாழ் கொக்குவிலை பிறப்பிடமாகவும் கனடா Toronto வை வதிவிடமாகவும் கொண்ட சரஸ்வதி நடராஜா அவர்கள் இருபத்தைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சின்னத்துறை ராசமணி தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்ற ஐயாத்துரை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலஞ்சென்ற நடராஜா அவர்களின் அன்பு மனைவியும், வதனி மொன்றியல், காலஞ்சென்ற மதிவதனி ரதிவதனி Toronto, கலியுக வரதன் பிரான்ஸ், அகிம்சதாசன் கனடா ஆகியோரின் அன்பு தாயும் ஆவார். ஸ்ரீஸ்கந்தராஜா ஜெயக்குமார், ஸ்ரீ ரங்கநாயகி, சுமதி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், சந்திரபோஸ், காலஞ்சென்றவர்களான குணரத்தினம், நாகராஜா, சரோஜினி தேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும், குமாரசாமி, ரதி தேவி மற்றும் காலஞ்சென்றவர்களான ராஜேஸ்வரி, பரமேஸ்வரி, சண்முகராஜா, கனகராஜா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ரஜீவ், ராமா, லக்ஷ்மி, ஹரி, டானி, கரோலினா, லக்ஷிகா, ட்ரவன், அனுசிகா, விதுஷன், சாதனா, ரிக்ஷேன், இந்துஜா, நிலா, ஜதுஷன், ரோஜா, கீதா ஆகியோரின் அன்புமிகு பேத்தியும், டிவினா, டியா, ஆர்ஜன், ஈஸ்வர், ஈசா, நோவா, நெசோனா, அதர்வா ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். வரும் சனிக்கிழமை, அதாவது மார்கழி மாதம் இரண்டாம் தேதி ஐந்திலிருந்து ஒன்பது மணி வரை பார்வைக்கு வைக்கப்பட்டு மீண்டும் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை மூன்றாம் தேதி எட்டிலிருந்து ஒன்பது மணி வரை அதிகாலை பார்வைக்கு வைக்கப்பட்டு தொடர்ந்து ஒன்பதிலிருந்து பதினொன்று மணி வரை கிரிகையில் நடந்து தகனம் செய்யப்படும்.
தொடர்புகளுக்கு மகன் அகிம்ததாசன் குகன் ஒன்று நான்கு ஒன்று ஆறு நாலு ஐந்து ஒன்று நாலு நாலு இரண்டு ஆறு. மகள் வதனி ஸ்ரீஸ்கந்தராஜா ஒன்று ஐந்து ஒன்று நான்கு அஞ்சு சைபர் ரெண்டு அஞ்சு மூன்று ஏழு மூன்று. மகள் ரதிவதனி ஜெயக்குமார் ஒன்று ஆறு நாலு ஏழு ஆறு ஒன்று எட்டு நாலு சைபர் சைபர் மூன்று. மகன் கலியுகவரதன் பிரான்ஸ் மூன்று மூன்று ஆறு ரெண்டு சைபர் ஐந்து மூன்று சைபர் எட்டு ஒன்று ரெண்டு ஒன்று. நீங்கள் இதுவரை கேட்டது சரஸ்வதி நடராஜா அவர்களின் மரண அறிவித்தல். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.